மயனா எத்ததண்டி.
ஹலோ ஹலோ ஹலோ, பக்கத்தில் சபைக்கு வணக்கங்க. நல்லா இருக்கீங்களா? நீங்க நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க தெரியும். ஏன்னா நீங்களும் நல்லா இருந்தா இந்த இடத்துக்கு நாங்க வர முடியும். அப்புறம் குழந்தை நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? எனக்கு தெரியும். ஏன்னா நீங்களாம் நல்லா இருந்தால் தான் நாங்கள் வர முடியும். எங்கள் குழந்தை அப்படி உட்காராதீங்க. வந்தோட்டி கண்ணு கட்டுற அளவுக்கா நீங்கள் பண்ணுவீங்க? ஆ, பயமாக இருக்காது? அத்தாச்சி பாவம் இல்லை. ஆ ஆ சரி, நீங்கள் இப்படி உட்காரதெல்லாம் இருக்கட்டும். என்ன டவுசர் நல்லா இழுத்து போட்டு உட்காருங்க. சரி, அப்புறம் வாங்க குழந்தை.
ஆ வணக்கம்ங்க.
நீங்கள் மச்சான், நீங்கள் வேற காப்பு கட்டியிருக்கீங்க.
ஆமா ஆமா, கருப்பனுக்கு தான்.
எந்த கோயிலுக்குன்னு தெரில. கருப்பு சாமிக்கா?
ஆமா, கும்பாபிஷேகம்.
அப்போ கொஞ்சம் பத்தியாக தான் இருக்கணும். கும்பாபிஷேகமா?
ஆ
சரி, நீங்கள் கும்பாபிஷேகம்லாம் முடிச்சுட்டு வாங்க, அப்புறம் நம்ம கும்பாபிஷேகம் பண்ணலாம்.
ஆமா, போலும் போலும்.
அப்புறம் அண்ணே, ஆத்தாடி எஸ்ஓ,
என் ஏமா அவர் என்ன வேணும்?
எனக்கு அண்ணே.
நீ அண்ணன்ற பப்புன்னு வந்து புருஷன்னு சொல்லிட்டு போறாரு.
எனக்கு இப்போ நான் எல்லாம் வெளியில தெரியுற மாதிரி அண்ணன் தான் சொல்லிக்குவேன்.
அப்ப வெளியில தெரியாம சொல்லிக்கிறதா?
ஏனே யூடியூப் போடுதா என்ன? அன்னைக்கெல்லாம் கூட்டிட்டு போனா நான் தான் உனக்கு புருஷ மாதிரின்னு சொன்னேன். இன்னைக்கு என்னமோ அண்ணன் ஒன்னன்ற.
சோழிய புடிச்சு
அதே அல்ப. ஆ சும்மா நிறுத்தின நீனு. ஆமா, எங்க அண்ணன். ஆனா எனக்கு மட்டும் அண்ணன், மத்த எல்லாத்துக்கும் மாமா. ஆமா, என்ன புரோக்கரு? சரி சரி இருக்கட்டும். அப்புறம் மருமகனே நல்லா இருக்கீங்களா?
டான்ஸ் எப்படி
அப்பு என்ன என்ன அணத்துற ஆனு என்னைய பார்த்துட்டு அத்தை நல்லா இருக்கேன் தான் அப்படின்னு, நீ என்ன அணத்துற ஆ அப்படின்னு என்ன உன் கதை?
ஆ பப்புன்னு சொன்னாப்ல சிவகாமி வந்திருக்குன்னு.
ஆ என்ன சொன்னாரு? ஆ சிவகாமி உங்க அத்தை டான்ஸ் வந்திருக்கேன்னு சொல்லி பாரு.
ஆனா இன் இன்னைக்கு மட்டும்தான் எங்க அத்தை சூப்பரா இருக்கு.
இல்ல அத்தை சூப்பரா இருக்கீங்கன்னா பரவாயில்ல, நீ ஒரு மாதிரி அழுத்துறியே சூப்பர்னு, எனக்கு ஒன்றும் புரியலையே.
அவன் அதுக்கு ஏய்
ஏய்
அந்த வார்த்தையில நான் முத சொல்றது மட்டும் உன்னிப்பா கவனிங்க.
எங்க திருப்பி சொல்லுங்க.
சூப்பரா
ஏய் மொகர கட்டை பாரு, மொகர கட்டை. உன் பழக்க வழக்கம்னு பாரு, என்னை பார்த்தா அப்படியா இருக்கு. ஏயா இதெல்லாம் மாமனார் குத்தி வாய் கொஞ்சம் பெருசாயிருச்சு, அதுக்கு நான் அத்தை நீ அப்படிலாம் நடிச்சிடாத. நான் ஒப்பந்திருக்கியா? சரி போலாம் முடிங்க. ஏய் நான் சூப்பர் கிடையாதுயா, இன்னைக்கு வந்திருக்காரு பப்புன்னு, அந்த ஆள் தான் சூப்பர்.
அத அப்புறம்
ஆமா, அப்புறம் மச்சினே வாங்க.
இங்கே டான்ஸாக நடிக்கும் சிவகாமி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகின்றது.
இங்கே நாடகம் பார்த்து கொண்டிருக்கும் ரசிக பெருமக்கள் அன்பான வேண்டுகோள், தயவு செய்து யாரும் மேடையில் ஏறி எந்த நன்கொடை கொடுக்க வேண்டாம் என்பது கிராமத்தின் சார்பாக கண்டிப்பான முறையில் தெரியப்படுத்திக் கொள்கிறார்கள். தயவு செய்து யார் மேடையில் ஏறி நன்கொடை கொடுக்க வேண்டாம் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றார்கள்.
நன்கொடை கொடுக்க வேணாம், ஃபோன் நம்பர் மட்டும் கொண்டு வந்து மேலே ஏறி கொடுக்கலாம். சரி இருக்கட்டும். அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திய அன்பளிப்புன்ற என்ன அன்பளிப்பு சொன்னடி அன்பளிப்புன்றது வருது எங்க அங்கேயே இருக்கு. பொன்னாடி போற்றி புகழாரம் சொல்லிய ஊர் கிராமத்து மக்களுக்கு லிங்க நற்பணி மன்றத்தார் அனைவருக்கும் என் சார்பாக என் கலைக்குழு சார்பாக நன்றி. இது வணக்கம்.
தங்கச்சி நீயாச்சும் துண்டை கட்டி குளிசாமி, வீட்டுல முண்டமா குளிக்கிற.
ஏன் உனக்கு ஏதாவது தெரியுதா தெரியலையா? எனக்கு ஒரு துண்டு போதுமா?
ரெண்டு வேணும்.
ஆ ஒன்று மட்டும் கொடுத்துருக்காங்களே, இன்னும் எனக்கு எங்கே போவேன்?
உன் குட்டிக்கு இது பத்தாயிரன்றது உலகத்துக்கே தெரியும்.
முகரக்கட்டை வேறு. சரி, இங்கே யூடியூப் சேனல் இருக்கும் அன்பு என்ன ஆ மேடை நாடகம் அன்பு அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இன்னொரு யூடியூப் சேனல் என்ன உங்கள் பேர் என்ன? ஆ விநாயகா மீடியா அவர்களுக்கும் என் சார்பாக நம் கலைக்குழு சார்பாக நன்றி. வணக்கம். போலாம் அப்படிங்க.
என் த- என் த- அண்ணே, என் தங்கச்சி என் தங்கச்சியை செக்ஸா எடுங்க.
ஏய் தங்கச்சியை செக்ஸா எடுக்க சொன்ன ஒரே அண்ணன் நீதான்.
ஏய் க்ளோஸ் அப்பா எடுக்க சொல்றாருமா.
நீ நீயும் நானும் நாடகத்தை போய் இந்த ஊர்ல கால் எடுத்து வச்சா அப்படி புழு புழுன்னு தான் இருக்கும். வந்த மழை கூட வர மாட்டேங்குது. அண்ணே நல்லா ஜூ பண்ணி எடுங்க, அப்பதான் எங்க அண்ணன் அண்ணன் கொஞ்சம் பார்த்து நல்லா இது பண்ணுவார். அப்பப்போ பார்த்துக்குவார். அதை வீட்டில் படுத்து தூங்கிடலாம். கேட்டேலா இங்கே அடப்பா தேலா அங்கே,
கேட்டேலே இங்கே எதிர்பார்த்தேனா அங்கே,
கேட்டேலா எங்கே அடப்பா தேலா அங்கே, எதையோ நினைச்சே எதையோ மறந்தேனா, அத்தக்கார மனசு போல இருக்கே, அட அம்மனி நான் வேற எதுக்கு இருக்கேன், வாங்கண்ணா
அட வாங்கோண்ணா.
மடிசாரு புடவைக்கு இல்லாத அழகா வேறாரு என்ன?
மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாட்டம் என போல நடை போட்டார் மெதுவா.
என்னடா ஜிப்பை திறந்து காட்டுற?
டேய் அவன் பா
ஏன்டா நிக்கிற?
ஏ சிப்பு சிப்பை
தங்கச்சி
ஏய்
திறந்து காட்டுறாங்க.
தங்கச்சி ஆமாத்தா.
அத்தாச்சிட்ட பாலுகள் கேட்க போறியா? என்னடா நிக்கிற ஒரு சைஸா நின்னு பாக்குறியா? எப்படியே குறுகுறுன்னு பாக்குற, என்ன பாக்குற?
அவன் ஏய் டேய் இது வத்து மாடுறா. டேய் வத்து மாடுறா.
நீ நினைக்கிற நீ நினைக்கிற மாதிரி அத்தாச்சிட்டெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
இப்பதான்டா செனை பிடிச்சிருக்கேன்.
ஆமா நீ உக்காந்துரு. மனுஷாரு புடவைக்கு இல்லாத அழகா வேறாரு
மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா
இல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அழகு கல்லாத இருக்கேன்னு நேக்கண்ண குறைச்சால்
பொல்லாத ஆணைக்கு ஏன் இந்த அலைச்சல், கல்லாட்டம் இருக்கேனே நேக்கு என்ன குறைச்சல்.
தஞ்சாவூர் கதம்பத்தா முள்ள மட்டும் வாங்கி தலை மேல சூடிட்டு நின்னே ஏங்கி மணக்கலையோ மணக்கலையோ குடிக்கலையோ வயசுலையோ நேக்கு வசைய வண்ணட்டுமா.
மணக்கலையோ மணக்கலையோ வாங்கோண்ணா வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா கேட்டேனே இங்கே எதிர்பார்த்தேனா அங்கே.
அட வாங்கோண்ணா நல்லா வாங்கோண்ணா வரிசையா. தஞ்சாவூர் கதம்பத்தா முள்ள மட்டும் வாங்கி தலை மேல சூடிட்டு நின்னே ஏங்கி
தஞ்சாவூர் கதம்பத்தை முளம் போட்டு வாங்கி
தஞ்சாவூர் கதம்பத்தா முள்ள மட்டும் வாங்கி தலை மேல சூடிட்டு நின்னே ஏங்கி மணக்கலையோ மணக்கலையோ குடிக்கலையோ வயசுலையோ நேக்கு வசியம்
மணக்கலையோ வசியம் பண்ணட்டுமா வாங்கோண்ணா வாங்கோண்ணா.
வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா வரிசையா வாங்கோண்ணா நாலு பேரும் போங்க.
ஏய் நான் அண்ணனை கூப்பிடுறீல.
நீங்க ஒரு ஆள் தான் காப்பு கட்டியிருக்கீங்க. ஏசண்டெல்லாம் உட்காந்து தானே இருக்காரு.
ஆ
நாலு பேர் உட்காந்து தானே இருக்காரு. யாரோ வரிசையா வரலாம்ல.
வாங்கோண்ணா செல்வராசு வாங்கோண்ணா போடுமா.
ஆமா வாங்கோண்ணா. யானா என்ன ஏனா நீ வந்துட்டாலும் ஒரு தகட்டா தகட்டி போடுவ.
பெருசா என்ன வியாபாரம்? ஆமா, நீயும் காட்டிட்டாலும் தள்ளிடுவ.
அடையா நீ. ஆமா எங்க அண்ணன் தான். அண்ணா அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர அப்படியே வாய்ச்சி புடு புடுன்னு தள்ளி புடு போனது தள்ளி புடு போடுவேன்.
ஏய் எப்
அட போயா, உன் லட்சணம் தெரியாது, உன் பகுமானம் தெரியாது.
ஏமா இப்படி வாசிக்கிறவரை போய் அசால்ட்டா சொல்ற?
யாரு? அடையாங்க மச்சான், இப்பதான் கொஞ்சம் கம்பெனி கொஞ்சம் இதா இருக்கும்.
ஆ சரி.
நீ போக போக அந்த சொல்லுங்க அங்கே. ஆ பாத்தீங்களா இப்ப ஆரம்பத்திலேயே பொல்லாத ஆசைக்கு எழுந்தால
பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அலைச்சல்?
ரெண்டுல நீ உன்னத்தோட வரியா மாமா, ரெண்டுல நீ உன்னத்தோட வரியா வரவா,
ரெண்டுல நீ ஒன்னத்தோட வரியா, நீ ரெண்டுல தான் ஒன்னத்தோட வரியா.
ரெண்டுல நீ உன்னத்தோட வரியா, பணியாரம் சுட்டு தரவா என் புருஷா, பணியாரம் சுட்டு தரவா, ஆப்போ சுட்டு தரவா எங்க நல்லா ஆப்போ சுட்டு தரவா, தோசை சுட்டு தரவா என் புருஷா, தோசை சுட்டு தரவா.
அடி வச்சுக்க வச்சுக்க வாய்க்கிடுப்புல ஒரு பச்சை கிளி பறக்குது வாய்க்கிடுப்புல.
அடி வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல ஒரு பச்சை கிளி சுத்தது போகிறீங்கள.
பதினெட்டு பட்டிக்கு ராசா அடிமா பாட்டு மலராத ரோசா.
இவ பதினெட்டு பட்டிக்கு ராணி ஒரு மாமட்டு மலராத மேனி.
கும்முன தாங்க முன தாங்க மங்குத்து குத்து.
அடிக்கும் முன்னு தாங்க முன்னு தான் வாய கொஞ்சம் பொத்து.
அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துல ஒன்று மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். ஒரு ரெண்டே நிமிஷம் உள்ள போய் எடுத்துட்டு வந்துட்டுமா?
எடுத்து வாத்தா.
ஏன்னா இந்த ஆள் வந்தானா எதை மறக்கிறேன், எதை மாட்டுறேன், எதை வைக்கிறேன் போறேன்னே எனக்கே தெரியும்.
ஏய், துண்டு துண்டு கிண்டு வைக்க மறந்துச்சா?
நான் அப்படி இவ்வளோ பண்ணி
வந்துருச்சு, போதும்.
ஏத்தா
இவ்வளோ பண்ணி மண்டபம் இருக்க கொண்டே மறந்துட்டேன் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் பண்ணி கடைசியில் மண்டபம் இருக்க கொண்டே மறந்துட்டு வந்துட்டேனே சோனமுத்தா.
ஏய் ஏய், உங்க அண்ணன் கூப்பிடுறாரு வருமா?
ஏத்தா எல்லாமே ஒட்டு மசர் தானா?
என்ன செய்யறது? என்னைக்கு நீ மசுரை எல்லாம் மொட்டை அடிச்சு எல்லாம் டோப்பா மசுரை தான் வச்சிருக்க.
அது என்ன பாட்டுக்கு வாய்ச்சான்? என்ன பாட்டுக்கு வாய்ச்சான்?
அதெல்லாம்
ராத்திரி நேரத்து பூசையுள்.
போய் அதே மாதிரி ட்ரெஸ் போட்டு வா.
சீ, அப்ப இந்த பாட்டு பாடினா அப்புறம் அப்படித்தான் பண்ணுவீங்களா?
ஆமா.
இப்ப இந்த பாட்டு பாடலாமா? அண்ணத்த பாத்தியா அகே கே கூ அண்ணா பாத்தியா.
ஆ
அவர் பூசாரிமா,
ஏன் பூசாரின்னா அவருக்கு என்ன நோக்கம் வராதா? அவர் எதுவும் எதுவும் உபயோகப்படுத்த மாட்டாரா?
அப்படி இல்ல
சாமி குத்தாயிரும்ல,
ஏன் அவர் எதுவும் போட மாட்டாரா? ஏப்பா அவருக்கு ஏன் இப்ப சாமி காப்பெல்லாம் கலைச்சிட்டாங்கல்ல, இன்னைக்கெல்லாம் முடிஞ்சிச்சா?
சாமி குத்தாயிரும்.
கறி விருந்தெல்லாம் ஆக்கியாச்சா? நாளைக்கு தான் கறி விருந்தா? ஆ சரி விடுங்க. இப்போ இன்னைக்கு என்ன கிழமை? ஆ மண்டையா? ஐயோ மண்டை கொண்டா நானே மண்டையில் இருக்க கொண்டையா மறந்துட்டு வந்திருக்கேன்.
திங்கக்கிழமை திங்கள், அதான் திங்கள்.
ஆமாம் ஆ செவ்வாய்க்கிழமை. ஆ ஆமாம் விடிஞ்சிருச்சுல, மணி பன்னெண்டு ஆயிடுச்சுல.
ஓஹோ.
அப்போ இன்னைக்கு எல்லாம் காப்பா ஊத்துருவீங்க. பன்னெண்டு மணி ஆயிடுச்சுனாவே எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஒரு மணி ஆரம்பிச்சதாவே எல்லாம் முடிஞ்சிச்சு. அப்போ மாமனார் ஒன்றும் சவிக்க பரவாயில்ல, ஓகேவா? உங்கள் பொண்டாட்டி ஒன்றும் சொல்ல மாட்டாங்கல்ல? ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையில் உனக்கு காப்பு கழுத்துனா கறி கஞ்சாடி கேட்குறாங்க, வாடி நீ என்ன டான்ஸுக்கார பிள்ளைய கூப்பிடுற அப்படின்னு காலையில் இருக்குடி மச்சான் உனக்கு. சரி புடிங்க.
ஆமா. ஏய் நாற்ப தங்கச்சி நாற்பத்தெட்டு நாள் அவர் விரதத்துல இருக்காப்புல, அவரை போய்.
ஆமாம் அண்ணே நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தி ஒன்பதாவது நான் விரதத்தை கலைச்சிட்டேன்.
ஆமா. ஆ
ஆ இன்னொரு சரி, இன்னைக்கு என்னைய பாக்குற ஆளுதே நாளைக்கு பாத்தீங்கன்னா மானாமதுரை பஸ் ஸ்டாண்டே கதியான்னு கிடப்பாரு. ஆமா சரி போலாம் முடிங்க.
நாளைக்கு மண்டல பூசமே
கட்ட வண்டி கட்ட வண்டி
என்னவா?
காப்பாத்த வண்ட வண்டியா? ஏப்பா நீங்க என்னை காப்பாத்த போறீங்களாக்கும்? ஏப்பா புழு துணி என்னப்பா? ஏப்பா புழு துணி, அப்புறம் புழு கலர் துணி காப்பாத்த வந்த வண்டியா?
ஏய் யாரம்மா போய் சொல்ற அப்படியே?
அப்படி செஞ்சா.
இந்த வண்டியெல்லாம் நீ ஓட்டணும்னு நினைச்சேன்னு வச்சுக்க, இதெல்லாம் டாரஸ் ஓட்டுற மாதிரி நீ எல்லாம் சாமா சமாளிக்க மாட்ட.
படக்கு எங்க அத்தை தான் கேக்குதுல, காமிக்க வேண்டியதானே.
இப்படி சொல்றி.
எதை காமிக்க?
இப்ப என்ன சொல்ற?
காப்பாத்த வந்த வண்டின்னு. கட்ட வண்டி கட்ட வண்டி புழு துணியா? கட்ட வண்டி கட்ட வண்டி கலையாணி கலண்ட வண்டி
கட்ட வண்டி கட்ட வண்டி கடையாணி கலண்ட வண்டி, நாளும் தெரிஞ்ச வண்டி, நாளும் தெரிஞ்ச வண்டி, நாகரீகம் அறிஞ்ச வண்டி, நல்ல வண்டி ஓட்டுற மாமா மாட்டிக்கிட்ட ராமாதிராமா.
நாகரிக அறிஞ்ச வண்டி ஏ கட்ட வண்டி ஒட்டுறமாமா மாட்டிக்கிட்ட ரமரமா. ஏ கட்ட வண்டி ஒட்டுறமாமா மாட்டிக்கிட்ட ரமரமா.
கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, நாளும் தெரிஞ்ச வண்டி, நாகரீகம் அறிஞ்ச வண்டி. அடி ஒதுங்கி நிக்கிது காரு, ஒதுங்கி நிக்கிது காரு, காத்த புடுங்கி விட்டது யாரு?
ஒதுங்கி நிக்குது காரு, அத உரசி
காத்தடிக்கும் பம்பு ஒண்ணு நான் தரவா,
ஒதுங்கி நிக்குது காரு, அத உரசி விட்டது யாரு? அடி காத்தடிக்கோ பம்பு ஒண்ணு நந்தரவா.
அடி காத்தடிக்கும் பம்பு ஒண்ணு நான் தரவா. ஒட்டிக்கிட்ட ஓட்டக்காரு பஞ்சராகி போச்சு, மாட்டுக்கார வேலுக்கிட்ட பழிக்கு மாடி பாச்சான். பள்ளமேடு எத்தனையோ பார்த்த வண்டி, நல்ல வண்டி பாரடி புள்ள ஊக்கி போட்டு அடி எரடி புள்ள, நல்ல வண்டி பாரடி புள்ள உக்கி போட்டு எரடி புள்ள. அடி ஒத்தர் வயந்தாரே ஒரு வனப்பு தட்டும் தாரே, ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கமோ.
ஒத்த நொடி பார்வையிலே கட்டி என்னை இழுத்தவளே.